தென்காசி மாவட்டத்துடைய பிஜேபியுடைய பொறுப்பாளர் அவர்களே, நிறைய பேர் வந்திருக்கீங்க.
ஒரு மைக் மட்டும் ஒரு மைக் மட்டும் கொடுத்துரு. ஷர்ட்டில் மட்டும் ஷர்ட்டில் மட்டும் ஆ அப்படியே போட்டு
அவ்வளோ ஒரு பேரை எனக்கு சொல்ல தெரியாது, அது இப்போ தான் அறிமுகம் வாங்கிட்டீங்க. இருந்தாலும் கூட்டணி தலைவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அண்ணன் ஓபிஎஸ் அணி மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் இதோ நம்முடைய இணைந்து செயல்படுகின்ற அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் என் சார்பிலையும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பிலையும் வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன்.
அதான் சொல்லிட்டு கிட்ட வச்சிருவோம்.
இன்னைக்கு பேசும்போது சொன்னாங்க, சிறப்பாக எழுச்சியாக மற்றவர்கள் பாராட்டுகின்ற அளவிலே நாம் நடத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. என்னை இந்த பகுதியில் தென்காசி தொகுதியிலே என்னை நிற்பதுடைய நோக்கம், என்னுடைய தாய் தந்தையர்களுடைய நிறைய சொந்த கிராமம் இந்த பகுதியில் இருக்கு. அதை முதல்ல நீங்க, நான் வந்து எங்கிருந்தோ வந்தோம்னு நினைச்சிருவாங்க. நான் உங்களுடைய நம்முடைய மண்ணின் மைந்தன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருநெல்வேலியிலிருந்து வராருலாம் நினைச்சாங்க, எனக்கு இங்கே இருக்கு எல்லாமே. மண்ணின் மைந்தனாக நான் இருக்கிறேன். நான் அதோடு மட்டுமல்ல, நிறைய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்குது. ஒரு நேரத்தில் நான் சமுதாய பணி செய்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு அரசியல் களப்பணிக்கு வந்து அரசியல் தலைவராகி நான் மீண்டும் தேசியத்திலே செல்ல வேண்டும் என்பதற்காக மோடி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அருமை சகோதரர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டு, மந்திரி மத்திய மந்திரி எல்முருகன் அவர்களால் எல்லோரும் போற்றப்பட்டு, உங்களால் நான் பாராட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் மனதில் வைத்து சிறப்பாக ஜெயிக்க வேண்டியது தாமரை. நமக்கும் திமுகவுக்கு மட்டும்தான் போட்டி, அதை மட்டும் தெளிவாக தெரியும். திமுகவுக்கும் நமக்கு மட்டும்தான் போட்டி, வேற போட்டியாளர் கிடையாது இந்த மண்ணில். அது தென்காசி மண்ணில் அருமையா சொன்னார், காசி தென்காசி. அப்ப அங்க வெற்றி பெற்று அங்கேயும் வெற்றி பெறும், அங்க டெல்லிக்கு போகணும். அந்த வேலைகளை மட்டும்தான் பார்க்கணும். சிலருக்கு மனச்சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு அரசியல் என்று சொன்னால் சீட்டு கேட்பது நியாயம்தான், இல்லை என்று சொல்வதற்கில்லை. எல்லோரும் கேட்க உரிமை இருக்கிறது. ஆனால் தலைமையுடைய பண்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் யாருக்கும் இடைஞ்சல் செய்து நான் இந்த பகுதியில் நான் நிற்கவில்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். யாருக்குமே நான் இடைஞ்சல் செய்து எனக்கு இந்த அவருக்கு கொடுக்கக்கூடாது, எனக்கு தான் வேணும்லாம் நான் அடம் பண்ணி பிடிக்கல. யாருமே இல்லாத கூட்டணி தலைவர் நான். பத்து ஆண்டுகள் பயணித்தவன், ஒரு நாள் ரெண்டு நாள், பத்து ஆண்டுகள். என்னைய வந்து எங்க டெல்லிக்கு போனாலும் மோடிஜி என்னை தட்டி விடுப்பாரு. எனக்கு அவ்வளவு தூரம் என்ன அவர் பரிச்சயமானவர். என்னோட மோடி மோடிஜி அவர்கள் எனக்கு ரொம்ப, என்னை அவருக்கு பிடிக்கும், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி டெல்லிக்கு போனாலும் எல்லா மந்திரிகளும் என்னை சந்திப்பார், நான் பார்க்க போவேன், எல்லாரும் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்குள்ள உறவுகள் அதிகமாக இருக்கின்ற உறவின் அடிப்படையிலே தாமரை வெல்ல வேண்டும் என்பது எங்கள் நோக்கமாக இருக்கிறது.
மற்றவங்கள மாதிரி சுயேட்சை நின்னைக்க போறேன், நான் வந்து இன்னொரு கட்சி கொடியை கொடு அதெல்லாம் கேட்கல. நான் உங்ககிட்ட கேட்கறது, நம்மளுடைய தேசியத்திலே நாம் வளர்ந்து அங்கே நாம் குரல் கொடுக்க வேண்டும். தென்காசி மாவட்டம் பிரசித்தி பெற்ற பெயராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதுக்கெல்லாம் நீங்க எல்லாம் ஒத்துழைச்சா தான் பண்ண முடியும். நான் மட்டும் தட்டி கை தட்டினா போதும், அது எல்லாரும் சேர்ந்து கை தட்டினா தான் ஜெயிக்க முடியும். இப்பவும் தெளிவா சொல்றேன், நான் யாருக்கும் இடைஞ்சல் செய்து இங்கு வரவில்லை. அப்படி ஒரு மனநிலை இருந்திருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த மாதிரி நான் யாரையும் கெடுத்து வர வேண்டிய அவசியம் இல்லை. என் வரலாறுல அது கிடையவே கிடையாது. நான் உண்மையாக உழைக்க வேண்டும். தென்காசி மாவட்டத்தை நாம் புதுப்பித்து காட்ட வேண்டும். தாமரை மலர வேண்டும், தாமரை அங்கே உதிக்க வேண்டும், அங்கே மக்களுக்காக தொண்டாற்ற வேண்டும். இந்த எண்ணம் மட்டும்தான் மனதில் இருக்கிறதே தவிர, மோடிஜி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னு கேட்டால், ஒவ்வொரு மேடையிலும் நான் எல்லா மேடையிலும் நான் பக்கத்துல இருந்து அவருடைய பேச்சுகளை ரசித்தவன். அருமையா சொல்லுவாங்க, நானூறு சீட்டுகள் நாம் வெற்றி பெற வேண்டும். தேசியத்திலே, இந்தியாவிலே, உலகத்திலே முதன்மையானது பாரதிய ஜனதா பார்ட்டி தான் என்று உலகம் முழுவதும் பாராட்ட வேண்டும் என்பது உலகத்தில் எல்லோரும் உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜெயித்து விட்டார்கள், ஆனால் எவ்வளவு என்ற கணக்கு இருக்கும்போது அதிலே ஒன்று தென்காசியும் இருக்க வேண்டும் என்று நான் என்னுடைய ஆசை. அதை நீங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களிடத்திலே பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் சொல்றாங்க, என்ன அவரை பார்த்தாலே பயமா இருக்கலாம், நிறைய பேர் சொல்றாங்க. நான் உங்களில் ஒரு மனிதன், உங்கள்
பயங்கரமான அதிகமான ஆள்
நான் உங்களில் ஒருவன், அது மனசை வச்சுக்கோங்க.
ஆனா ஆனாயிட்டு சொல்லுங்க. சரி.
நான் உங்களில் ஒருவன், அதை முதல்ல தெளிவா வச்சுக்கோங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் தொண்டனாக நான் செய்ய செய்யக்கூடியவன். இன்னைக்கு கூட்டணி என்பது எவ்வளவோ கூட்டணி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மகா பெரிய கூட்டணி பிஜேபி அமைத்திருக்கிறது என்பதெல்லாம் யாருக்கும் முடியாது. நம்மளை வைத்து அனுபவித்தவர்கள், நம்மளை இழந்து சென்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு மண்டியிட்டு கிடக்கின்றார்கள். அவர்கள் நாலாவது இடம் ஐந்தாவது இடம் போகக்கூடும் என்று நம்புகிறேன். இந்த துரோகம் செய்தவர்கள் வாழ்ந்தது சரித்திரம் கிடையாது. நான் நிறைய இடத்துல சொல்றேன், நம்பிக்கை துரோகம் வந்தால் வாழ்ந்ததே கிடையாது. அவர்களை பற்றி நாம் சிந்திக்காமல் முதலிடத்திலே அதிக வாக்குகள் பெற வேண்டும், அடுத்தவர்கள் குறைந்த வாக்குகளை பெற வேண்டும், இரண்டாவது குறைந்த வாக்கு பெற வேண்டும். அப்ப அதிக வாக்கு பெறணும்னா நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கும். சகோதரர் சொன்ன மாதிரி நான் எல்லா பகுதிக்கும் போக வேண்டியிருக்கு. என்னை வந்து அவங்க தலைமையில சொல்லும் போதே சொல்லிட்டேன், தென்காசியில் நிற்பதுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற தொண்டர்கள், உங்கள் தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து வேலை செய்வார்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு கண்டிஷன் கொடுக்குறோம், நீங்க பக்கத்துல இருக்க நெல்லைக்கு போகணும், ராமநாதபுரம் போகணும், கோயம்புத்தூர் போகணும், ஊட்டிக்கு போகணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. நான் அப்ப கேட்டேன், நம்ம தென்காசி தொகுதியில நீங்க வந்து என்னை நிறுத்திட்டு எல்லா தொகுதிக்கும் போச்சுன்னா எப்படி மக்கள் சோர்ந்து போவாங்களான்னு கேட்டேன். அதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் ஆகணும்னு கட்டளை போட்டிருக்காங்க. அதனால திடீர்னு நான் எங்கேயாவது போயிட்டுன்னு நினைச்சு முடிவு எடுத்துடாதீங்க. நான் வந்து எங்கு போனாலும் தாமரை வெற்றியாக வேண்டும் ஒரு கருத்தோடு தான் நான் அலைவேன். அது நீங்க இரவு பகலும் தூங்காமல் நிச்சயமாக அதே எண்ணம் தான். எவ்வளவு ஓட்டு என்பதை விட தாமரை மலர்வது அதில் ஒன்று தென்காசியாக இருக்க வேண்டும் என்பதுதான் கனவு. அந்த கனவை நீங்கள் அனைவரும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை உங்களை கேட்டுக்கொண்டு, அருமை சகோதரர் சொன்ன மாதிரி நாளை நம்ம வந்து நாமினேஷன் ஃபைல் பண்றோம். உள்ளே போவதுக்கு அஞ்சு பேர் தான் நினைக்கிறேன். எனக்கு அஞ்சு பேர் தான். அஞ்சு பேர்ல யாருங்கிறத நீங்க உங்க நம்முடைய நம்முடைய கட்சியில இருந்து யாருன்னு சொல்லுங்க, நான் கூட அழைச்சிட்டு போறேன். வெளியில எத்தனை பேர் நான் சொன்ன மாதிரி பத்தாயிரம் ஒரு லட்சம் பேர்னாலும் கூட்டலாம், அது நம்ம இஷ்டம் தான், அதுல ஒன்றும் ஐயம் இல்லை. ஆனால் கூட்டத்தை காட்டி பெறலை வைப்பதை விட ஓட்டுகளை காட்டி பெறலை வைப்பதை உங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு நாம் செயல்வீரர் கூட்டத்திலே கருத்துக்களை பரிமாற்றிக் கொள்ளலாம். அதற்காக நான் இன்றிலிருந்து பயணத்தை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி.